நெல்லை வெள்ளக்கோவிலில் மழைநீர் தேங்கியதால் குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லையில் முப்பத்தோரு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு தற்போது கனமழையானது பெய்து வரும் நிலையில் நெல்லை மாவட்டமே வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. இதனால் ஆடு மாடுகள் உயிரிழந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை வெள்ளக்கோவிலில் ஆடு மாடுகள் உயிரிழந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதனால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நெல்லையில் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அதி கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் நெல்லை மாவட்டமே வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் வெங்கட். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆ வெங்கட், தற்போது நெல்லை மாவட்டத்தில் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு அதி கனமழையானது பெய்து வரும் நிலையில் அங்கு தற்போதைய நிலவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வரலாறு காணாத மழையை சந்தித்திருக்கிறது தென் மாவட்டங்கள் அப்படிதான் சொல்லணும். குறிப்பா thenkasi, நெல்லை, கன்னியாகுமரி, thoothukudi ஆகிய நான்கு மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழையை சந்தித்திருக்கிறது. ஓர் ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்தால் எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நாம் தற்பொழுது நெல்லையில் நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளை கோயில் என்ற பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நெல்லை பகுதி முழுவதுமே ஒரு தாமிரபரணி, எங்கு பார்த்தாலுமே ஒரு தாமிரபரணியால் நெல்லை உட்புள்ள எல்லாமே உள்ள போக ஒரு உள்ள இருக்கக்கூடிய பகுதிகளிலும் போகக்கூடிய அளவிற்கு தான் தற்பொழுது இந்த பகுதிகளில் அதிக மழைநீரானது தற்பொழுது சூழ்ந்திருக்கிறது. நாம் தற்பொழுது நெல்லையில் இருக்கக்கூடிய வெள்ளை கோயில் என்ற பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளை கோயில் இருக்கக்கூடிய சாலைகளானது கிட்டத்தட்ட பன்னெண்டு கிராமங்களை இணைக்கக்கூடிய இந்த சாலைகளானது மழை நீரால துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சாலைகள் சேதமடைந்திருக்கிறது. மழைநீர் அதிக அளவு தேங்கி இருக்கிறது. இதனால் பன்னெண்டு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அந்த சாலையானது தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வெள்ளை கோயில் பகுதியில் இரவு நேரங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த கால்நடைகளான ஆடு மாடுகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில ஆடு மாடுகள் உயிரிழந்திருக்கிறதுனால விவசாயிகள் வந்து கவலை அடைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவசாய நிலங்களை தற்பொழுது மழைநீர் அதிக அளவு சூழ்ந்து இருப்பதால விவசாயிகளும் தற்பொழுது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுபோல இந்த வீடுகள்ல இந்த பகுதியில தாமிரபரணி கரையோர மக்கள் வசிக்கக்கூடிய இந்த வெள்ளை பகுதி மக்களை வந்து அப்புறப்படுத்தி அருகில் இருக்கக்கூடிய ஒரு நிவாரண முகாம்ல அவங்க தங்க வச்சிருக்காங்க. ஆனா இந்த மக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் கொடுக்கல. அதாவது இது போல மழை பெய்ய போகுது, நீங்க வந்து கரையோர மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், உங்க கால்நடைகளை நீங்க வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கணும்னு சொல்லி எந்த ஒரு முன் அறிவிப்புமே அரசு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. இப்ப நம்முடைய இந்த பகுதி மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்ப உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? கால்நடைகள், விவசாய நிலங்கள் உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
அதாவது கால்நடைகள் பா எவ்வளோ பாதிச்சிருக்குன்னு வெள்ளம் ஃபுல்லாக வடிஞ்சாதான் எங்களுக்கு சொல்ல முடியும். சரிதானா? ஏன்னா எங்களுடைய கால்நடைகளை நாங்கள் ஓரளவு காப்பாற்ற முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிருக்கோம். எந்த அளவுக்கு போயிருக்கு, யாருக்கெல்லாம் எந்த அளவுக்கு பாதிப்பாயிருக்குன்னு தெரியல. ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இவங்க இவ்வளவு தூரத்துக்கு ஒரு வெள்ளம் வரும் அப்படிங்கிற விஷயத்த முன்னறிவிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் முன்னக்கூட்டியே அதுக்கு ரெக்கவர் ஆயிருப்போம். ஆனால் எந்த அறிவிப்புமே இல்லாததான். ஆனால் அதுக்கு போட்லாம் கொண்டு வந்தாங்க, எல்லாம் ரெக்கவர் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முன்னறிவிப்பு இல்லாததான் பெரிய பாதிப்பு எங்களுக்கு. நிறைய பேர் அதாவது மாத்து துணி கூட இல்லாமல் நிறைய பேர் உயிரை மட்டும் காப்பாற்றினா போதுன்னு வெளியில போகக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துச்சு.
இப்ப ரெண்டு நாள் கரண்ட் இருக்கா? இப்ப முத
கரண்ட்லாம் கரண்ட் ரெண்டு நாளாவே கரண்ட் கிடையாது. எப்போ வெள்ளம் வர ஆரம்பிச்சோ அப்பவுமே கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் இன்னும் கரண்ட் இல்லை.
யாராவது வந்து பார்த்தாங்களா?
எப்போ
இப்ப சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சிலர் யாராவது வந்து
இல்லை, யாருமே வந்து பார்க்கல. இது வரைக்கும் இன்னும் யாரும் வந்து பார்க்கல எங்களை. ஆமாம், அதாவது வெளியில வேற இடங்களுக்கு போய் பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. எங்க ஏரியாவுக்கு இன்னும் யாருமே வரல, எங்க பகுதிக்கு யாருமே வரல. ஆமா.
எந்த ஒரு முன் அறிவிப்புமே அரசு வந்து செய்யல. ஒரு சில பேருக்கு வந்து செல்போன்ல வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்ப படிக்க தெரியாதவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. தற்பொழுது இன்னொரு நம்பர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம். இப்ப இந்த இதுல இருந்து உங்களுக்கு மீண்டு வர எத்தனை காலம், எத்தனை நாட்கள் ஆகும்?
இது இதில் இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு மாத காலமாக ஆகும். அது வரைக்கும் அரசாங்கம் வந்து நிவாரண நிதி கொடுத்தா நல்லாயிருக்கும். மக்கள் வந்து தகுந்த இடமும் கொடுக்கணும். அதேமாதிரி வீட்டு மனை இல்லாமையும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு. அவங்களுக்கும் உடனே வீட்டு மனையும் வழங்கணும். எல்லாம் அதால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல மழைநீர் சூழ்ந்திருக்கு. இதனால அவங்க வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல விவசாயம் செய்யக்கூடிய அந்த விளைநிலைகள்ல மழைநீர் அதிகமா சூழ்ந்திருக்கனால அவங்க விளைநிலைமும் பாதிக்கப்பட்டிருக்கு, கால்நடைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது போல மூன்று அவங்க அடிப்படை வாழ்வாதாரமே மொத்தமா பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை அதிகமாக வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
வெங்கட், தற்போது நெல்லை மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
முன்பே குறிப்பிட்டது போலவே இவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம், அதாவது வீடு, அவர்கள் செய்யக்கூடிய தொழில், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கால்நடை உள்ளிட்ட அனைத்துமே பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரு நாள் பெய்த மழைக்காகவே. ஆகவே இந்த மூன்றையும் சேர்த்து அரசுக்கு வழங்கக்கூடிய அந்த நிவாரணத் தொகையை அதிகமாக வழங்க வேண்டும் எனவும், உயிரிழந்த கால்நடைகளுக்கு மாற்றாக அவர்கள் வேறு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என இந்த பகுதி மக்கள் ஒரு கோரிக்கை வைக்கின்றனர். அப்படி வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களுடைய வாழ்வாதாரமே இதை சார்ந்து இருப்பதால் இவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த நிவாரண தொகையை உடனடியாகவும், அப்படி வழங்கக்கூடிய நிவாரண தொகையை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, கால்நடைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு அரசு வழங்கக்கூடிய நிவாரண தொகையை உடனடியாகவும் அதே போல அந்த நிவாரண தொகையை அதிகமாக வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி வெங்கட்.